எழுத்தாளர் தி. ஜானகிராமன் எழுதிய Top 10 புத்தகங்கள். 10வது இடத்துல இருக்கிற புத்தகம் அன்பே ஆரமுதே. ஒன்பதாவது இடம் மலர் மஞ்சம். எட்டாவது இடத்துல இருக்கிற புத்தகம் உயிர்த்தேன். ஏழாவது இடம் அடி. ஆறாவது இடத்துல இருக்கிற புத்தகம் நலபாகம். ஐந்தாவது இடத்துல இருக்கிற புத்தகம் அமிர்தம். நான்காவது இடத்துல இருக்கிற புத்தகம் செம்பருத்தி. மூன்றாவது இடம் மரப்பசு. இரண்டாவது இடம் மோகமுள். முதல் இடத்தை பிடிச்சிருக்கிற புத்தகம் என்னவா இருக்கும்? ஏதாவது கெஸ் இருக்கா? எஸ், that is அம்மா வந்தாள். இந்த புத்தகம் நிறைய பேர் படிச்சும் இருப்பீங்க, பல பேருக்கு பரிந்துரைச்சும் இருப்பீங்க. இந்த புத்தகம் 1966ஆம் ஆண்டு வெளியானுச்சு. வெளியான அந்த ஆண்டே பல சர்ச்சைக்கும் உண்டானுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தை எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. படிக்காதீங்க இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனல்ல அதோட ரிவ்யூ இருக்கு, அதையும் செக் பண்ணுங்க. இந்த புத்தகம் எழுதினதுக்காக தி. ஜானகிராமன் அவர்களை ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் பிறந்த ஊர் என்னது அப்படின்னா தஞ்சை மாவட்டத்துல இருக்கிற மன்னார்குடி அடுத்த தேவங்குடி அப்படிங்கிறது கூடுதல் விவரம். Thank you.